ஹலோங்க, எல்லாருக்குமே வணக்கம். இப்படிப்பட்ட படத்தை எப்படியா எவ்வளோ நாள் மிஸ் பண்ண அப்படின்ற மாதிரி தான் இந்த படம் பார்க்கும்போது எனக்கு தோணுச்சுங்க. அதுவும் முக்கியமா இந்த படத்தோட கிளைமேக்ஸ் இருக்கே. இங்க ஒரு பொண்ணு இருக்காங்க, அவங்க பிரெக்னண்டா இருக்காங்க. ஆனா அந்த குழந்தையோடைய அப்பா யாருன்னு அந்த பொண்ணை பெத்த அப்பா அம்மாக்கே தெரியாதுங்க. அப்படிப்பட்ட பொண்ணோட வாழ்க்கை நல்லாகணும்னா அவங்க ஒரு பரிகாரம் பண்ணி ஆகணும். அப்படி அவங்க அங்க என்ன பண்ணாங்க, அதுல தாங்க ஒரு பெரிய ட்விஸ்ட் இருக்கு. அது என்ன, முக்கியமா இந்த படத்துல ஒரு வரி சொல்லியிருப்பாங்க, ஆண்கள் இருந்தாலும் வாழ முடியாது, ஆண்களோடையும் வாழ முடியாதுன்ட்டு. கடைசியில பொண்ணு இருந்தாலும் வாழ முடியாது, பொண்ணு இல்லாமையும் வாழ முடியாதுன்ற மாதிரி படம் முடியும். அதெல்லாம் என்னன்றத ரொம்ப கலகலப்பா வேற லெவல் ட்விஸ்ட் இருக்கிற மாதிரி இந்த கதையில பார்க்க போறோம். இந்த படத்தோட பேரு என்னன்றத வீடியோட முடிவுல சொல்றேன், தொடர்ந்து கதையை கேளுங்க. அண்ட் எல்லாரும் எனக்கு கொஞ்சம் மன்னிச்சிடுங்க, ஏன்னா ஒரு வாரமா உடம்பு சரியாதனால என்னால வீடியோ போட முடியலைங்க. இப்போதான் கொஞ்சம் தேறி வந்திருக்கேன். இனிமே டெய்லி காலையில உங்களை சந்திக்கிறேன். என்னோட வாய்ஸ் பிடிச்சிருந்தா ஒரு லைக்கோட கண்டினியூ பண்ணுங்க. பை the வே, நான் கவின், நீங்க பாக்குறது நம்மளோட ஃபிலிம் பை. படத்தோட ஓப்பனிங் சீன்லயே நகரத்துக்கு வெளியே இருக்கிற ஒரு இடத்த காமிக்கிறாங்க. அந்த ஊரை பொறுத்த வரைக்குமே இந்த வில்லேஜுக்குன்னு ஒரு பஞ்சாயத்துலாம் வச்சு இந்த வில்லேஜுக்குன்னு சில வழிமுறைகள் எல்லாம் வச்சு ஃபாலோ பண்ணுவாங்கல்ல, சோ அப்படிதாங்க அந்த ஊருக்குள்ளேயும் ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அப்படிப்பட்ட ஊருக்குள்ளதான் பெண்கள், முக்கியமா நம்ம ஹீரோயின் ஒரு விபரீதமான காரியத்தை பண்றாங்க. ஓப்பனிங் சீன்லயே ஒரு அக்காவை காமிக்கிறாங்க. படம் முழுக்க இவங்கள அக்கான்னு கூப்பிடுறதுனால நம்மளும் அக்கானே கூப்பிட்டுப்போம். அவங்க ஹாஸ்பிட்டல் வாசல்ல உக்காந்துகிட்டு இருக்க, அங்க நம்ம ஹீரோயினும் படுத்துக்கிட்டு இருக்க, அப்படி நம்ம ஹீரோயின் யார் மூலியமாவோ பிரெக்னன்ட் ஆயிருக்காங்க போல. இப்ப அதை கலைக்கிறதுக்கு தாங்க ஹாஸ்பிட்டலுக்கு வந்திருக்காங்க. அப்படி டாக்டரும் அந்த விஷயத்த பண்ணிட்டு உள்ள கூப்பிட்டு, நீங்களாம் ஒரு அக்காவா, இப்படிதான் கேர்லெஸ்ஸா உங்க பொண்ணை மத்தவங்க கூட பழக விடுவீங்களா, அதுக்கப்புறம் இது மாதிரி வந்து நிக்கிறது ஏன் தான் இப்படி இருக்கீங்களோன்னு சொல்லிட்டு கண்டபடி டாக்டரும் திட்டி அனுப்ப, இப்ப நம்ம ஹீரோயின் ஒரு பையனால ஏமாற்றப்பட்டு தாங்க இந்த நிலைமைக்கு வந்திருப்பாங்க. சோ அவங்களும் மனதளவுல ரொம்பவுமே பாதிக்கப்படுறாங்க. இந்த சம்பவம் நடந்ததுல இருந்து நம்ம ஹீரோயின், முக்கியமா ஹீரோயினுக்கு ஒரு அப்பா இருப்பாருங்க. அவரு வேண்டாத தெய்வமே இல்லைங்க. மசூதிக்கெல்லாம் கூட்டு போயிட்டு மந்திரிச்சுலாம் விடுவாரு. ஆனாலும் நம்ம ஹீரோயின் யாருகிட்டையும் எதுவும் பேசாம ஒரு அமைதியான ஒரு பொண்ணாதான் இருப்பாங்க. அப்பதான் நம்ம ஹீரோயின் எப்பவுமே பழகுற ஒரு அக்கா இருப்பாங்க பாத்தீங்களா, சோ அந்த அக்கா நம்ம ஹீரோயினை கூப்பிட்டுக்கிட்டு ஒரு சாமியாரை வந்து பார்க்க வராங்க. இங்க அந்த சாமியாரை காமிக்கிறாங்க. பார்க்கும் போதே தெரியுங்க இவர் ஒரு போலி சாமியாருன்ட்டு. ஆனா இது வரைக்கும் பல பேரோட வாழ்க்கையே இவர் கெடுத்திருக்காரு. ஆனா அது தெரியாம நம்ம ஹீரோயினும் அந்த அக்காவும் அவரை பயங்கரமா நம்பிக்கிட்டு இருக்காங்க. இந்த சாமியார் இருக்காரு பாத்தீங்களா, அவர் யாரு வந்தாலும் பொம்மை பொம்மை அப்படின்னு சொல்லி தாங்க கூப்பிடுவாரு. அப்படி நம்ம ஹீரோயினை பார்த்த உடனே பொம்மைக்கு என்னாச்சு அப்படின்ற மாதிரி கேட்க, உலகத்துல எத்தனையோ பேரு கைரேகையை பார்த்து ஜோசியம் சொல்ற காலம் போய் இவர் கால் ரேகையை பார்த்து அங்க ஜோசியம் சொல்லிக்கிட்டு இருக்காருங்க. கண்டிப்பா உனக்கு பிரேக்கப் தான் ஆயிருக்கும், அதனாலதான் நீ இப்படி துடிச்சு போயிருக்க, ஒரு கதவு மூடிச்சுன்னா இன்னொரு கதவு கண்டிப்பா திறக்கும் அப்படின்ற மாதிரி ஒரு ஜக்குக்குள்ள சில சாக்லேட் எல்லாம் போட்டுட்டு அப்படியே குலுக்கி வைக்கிறாரு. இதுல ஒண்ணு எடுக்க சொல்றாரு, அவங்களும் எடுக்கிறாங்க. எடுத்து கொடுத்ததுல இருந்து பார்த்தா உன்னை கட்டிக்க போறவன் நார்த்ல இருந்து வருவான், கண்டிப்பா உனக்கு மேரேஜ் நடக்கும், அதுக்கப்புறம் உன்னோட வாழ்க்கை ரொம்ப சந்தோஷமா மாறிடும். இதை கேட்க கேட்க நம்ம ஹீரோயினுக்கு செம்ம வெறுப்பாகுதுங்க. ஏண்டா நீ எல்லாம் ஒரு ஆளுன்னு சொல்லி சும்மா ஏடா கூடமா எதனா பேசிக்கிட்டு இருக்க, வந்தனு வை செருப்பு பிஞ்சிரும். இந்த அக்கா வேணா இந்த போலீஸ் சாமியார் நம்பலாம், நான் நம்ப மாட்டேன், நான் உங்க முன்னாடி வாழ்ந்து காமிக்கிறேன்னு சொல்லிட்டு அவங்க அங்க இருந்து எழுந்து போறாங்க. இதுக்கப்புறம் தாங்க கதையே ஆரம்பிக்குது. நம்ம ஹீரோயின் இந்த பட்டர் பிஸ்கெட்லாம் பண்ணுவாங்க பாத்தீங்களா, அந்த மாதிரி ஒரு கம்பெனில தாங்க வேலை பார்த்துக்கிட்டு இருப்பாங்க. நம்ம ஹீரோயினுடைய அந்த அக்கா, ஹீரோயினுடைய அப்பான்னு சொல்லி எல்லாரும் வேலை பார்ப்பாங்க. அந்த கடைக்கு மொறு மொறுன்னு பட்டர் பிஸ்கெட் வாங்குறதுக்குன்னே ஒரு வடக்கு பையன் வருவாங்க. இந்த வடக்கு பையன் யாருன்னா அதே ஸ்ட்ரீட்ல, அதாவது இவங்க ஊர்லயே ஒரு பானிபூரி கடை வச்சிருக்கான். பாக்குறதுக்கு செம்ம வெள்ளையா ஸ்மார்ட்டா, இந்த நார்த் சைட்ல இருக்கவங்க எல்லாம் எப்படி தமிழ் பேசுவாங்களோ அப்படி பேசுவான். இப்போ அவனை பார்த்ததுமே நம்ம ஹீரோயின் என்ன அந்த ஜோசியக்காரன் சொன்ன மாதிரியே நம்மளோட அந்த வடக்கன் இவன் தானா அப்படின்ற மாதிரிலாம் யோசிக்க, அங்க கூட இருக்கிற அக்காவும் கண்டிப்பா இவனாதான் இருப்பான், ஏன்னா இவன் ரொம்ப நல்ல பையன், எப்படின்னா இந்த பொண்ணுக்கு அவனை செட் பண்ணி வச்சிட வேண்டியதான்னு சொல்லிட்டு இப்ப வேலை முடிஞ்சதும் அந்த பையனோட கடைக்கு கூட்டிட்டு போறது. முக்கியமா அந்த பானிபூரி விற்கிற பையன் 3 விதமா பானி வச்சிருப்பாங்க. சோ அந்த ஸ்பெஷல் பானிபூரியை வாங்கி கொடுக்கறது, அவன் மத்த பிளேட்ல 4 பூரியை வச்சா நம்ம ஹீரோயினுக்கு மட்டும் 6 பூரி வைக்கிறதுன்ற மாதிரி கதை தொடருதுங்க. அப்பதான் அதே ஏரியால இருக்கிற சில பசங்களும், ஹே இங்க பாருடா இந்த பொண்ணா, டே மொபைல் கடை, இந்த பொண்ணை பத்தி தெரியும்ல, நேத்து தான் கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல்ல போய் கலைச்சிட்டு வந்தா, இப்ப இருக்கிற பொண்ணுங்களாம் நம்பவே முடியாது, அதுவும் இந்த பொண்ணை சுத்தமா நம்ப முடியாதுன்ற மாதிரி ரொம்ப தப்பு தப்பா பேசுறாங்க. நம்ம ஹீரோயினுக்கு அங்க ஒரு மாதிரி ஆகுதுங்க. இப்ப அங்க வடக்கு நண்பர் ஒருத்தர் இருக்காரு பாத்தீங்களா, நம்ம அண்ணன் A2D ஸ்டைல சொல்லணும்னா வடக்கு நண்பர்னு சொல்லுவோம். அவரும் அந்த இடத்துல எதுக்கு தேவையில்லாம கடைக்கு வர கஸ்டமரை டிஸ்டர்ப் பண்றீங்க, இங்க இருந்து போங்கடா அப்படின்ற மாதிரி கத்த, நம்ம ஹீரோயினும் அந்த இடத்துல எதுக்கு தேவையில்லாம வம்புன்னு சொல்லிட்டு அங்க இருந்து போறாங்க. ஆனா அங்க வந்த ரவுடி பசங்க இந்த வடக்கு நண்பரை அடிக்க வந்துடுறாங்க. இவரோ பாவங்க, என்ன பண்றதுன்னு தெரியாம இருக்க, அப்ப நம்ம ஹீரோயின் வந்து, டே மொபைல் கடை, உன் கடைக்குள்ள உக்காந்துன்னு நீ என்னென்னலாம் பாப்பேன்னு எங்களுக்கு தெரியும், நீங்க வந்து வாய்க்கிலேயே பேசாத, என் லைஃப் எப்படி இருக்குன்னு எனக்கு பாத்துக்க தெரியும், நீ கிளம்பலான்ற மாதிரி அவங்க கத்த, இப்போ அவங்களும் அங்க வாயை மூடுறாங்க. அதுல இருந்துதாங்க நம்ம ஹீரோயினுக்கும் இந்த வடக்கு நண்பருக்கும் ஒரு சின்ன காதல் மலருது. அப்பதான் அந்த அக்காவும் நம்ம ஹீரோயின் கிட்ட அந்த பானிபூரி கடைக்காரன் மத்தவங்களுக்கு 4 பூரி வச்சா உனக்கு மட்டும் 6 வைக்கிறான்ற மாதிரி சொல்ல, இவங்களுக்கும் பயங்கர கோவம் வருதுங்க. கரெக்ட் பண்ண பாக்குறானான்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோவையும் போய் அடிக்கிறாங்க. ராத்திரி நம்ம ஹீரோயின் வீட்டுக்கு வரப்போவும் அந்த அக்கா, உனக்கு அவனை தவிர வேற எந்த மாப்பிள்ளையும் பெஸ்டா கிடைக்க மாட்டான், அவன் பாரு லெஜண்ட் அண்ணாச்சி மாதிரி உயரணும்னு நினைக்கிறான், வடக்குல இருந்து வரவங்க எல்லாம் அதிகமா உழைப்பாங்க, உன்னை நல்லாவும் பாத்துப்பான், முக்கியமா ஒண்ணு சொல்லவா, நீ ஹாஸ்பிட்டல்ல எவனோ உன்னை காதலிச்சு புள்ள கொடுத்துட்டு ஏமாத்திட்டு ஓடி போனானே, அதை கலைக்க இருக்கிறப்போ காசு இல்லை என்கிட்ட, அப்ப இந்த வடக்கன் நம்ம ஹீரோ தாங்க கொடுத்து உதவி இருக்காரு. சோ அந்த விஷயத்தெல்லாம் நம்ம ஹீரோயின் கிட்ட சொன்ன உடனே அவங்களுக்கு ஒரு மாதிரி சிம்பத்தி கிரியேட் ஆகுது. இப்போ அடுத்த நாளும் அவங்க அந்த பானிபூரி கடைக்கு நம்ம ஹீரோ கிட்ட சாரி கேட்கலான்னு போறாங்க. அந்த நேரம் பார்த்து ஏதோ யூடியூப்ல இருந்து இந்த ஃபுட் பிளாகர் மாதிரி ஒருத்தர் வந்திருக்காருங்க. சோ அவரும் வந்து அங்க பிளாக் பண்ணிக்கிட்டு இருக்க, ஆல்ரெடி நம்ம ஹீரோயினுக்கு இந்த வடக்கு நண்பர் மேல ஒரு சின்ன பாவம் இருக்கிறதுனால அந்த வடக்கு நண்பர் வேற அவரோட அசிஸ்டன்ட் காணோம், யூடியூப்ல இருந்தெல்லாம் வந்துக்கிறாங்க, கொஞ்சோண்டு உருளைக்கிழங்கு மட்டும் உரிச்சு கொடுங்கன்ற மாதிரி கேட்க நம்ம ஹீரோயினும் அவருக்கு அந்த உதவியை பண்றாங்க. ஆனா அதுதாங்க அவங்களுக்கு ஒரு வில்லங்கமாவும் அமையுது. அந்த ஃபுட் பிளாகர் என்ன தெரியுமா பண்றாரு, இங்க ஒரு கப்புள்ஸ் ஒரு பானிபூரி கடையை நடத்திட்டு இருக்காங்க, 3 பிளேவர்ல பானி கிடைக்குது, கடை சூப்பரா இருக்கு அப்படின்ற மாதிரி விளாக் பண்ணி விட்டுறாருங்க. அதாவது இவங்க ரெண்டு பேரையும் ஒரு கப்புள்ஸ்னு சொல்லிடுறாரு. இப்ப இந்த விஷயம் அந்த ஊரு முழுக்க பரவுதுங்க. இப்ப அந்த ஊருக்குன்னு ஒரு கட்டுப்பாடு இருக்கு, பஞ்சாயத்து பண்ண சில பேர்லாம் வருவாங்கல்ல, சோ அவங்களாம் அந்த இடத்துக்கு வந்து குவிறாங்க. நேரா நம்ம ஹீரோயினுடைய அப்பா கிட்டேயே வந்து பயங்கரமா சண்டை போடுறாங்க. நமக்குள்ளதான் கல்யாணம் பண்ணிக்கணும், நம்ம ஊருக்காரனா இருக்கணும், இல்லைன்னா நம்மளுடைய சமுதாயத்துல இருக்கணும்ன்ற மாதிரி இந்த சாதி மதம் அப்படின்னு சொல்லியும் பேசுறாங்க. அப்பதான் அந்த இடத்துல இந்த வடக்கு நண்பர் இருக்காரு பாத்தீங்களா, அவரு அந்த ஃபுட் பிளாகரை கூட்டு வராரு. அவரு அந்த ஊருக்காரங்க மத்தியில வந்து சாரி கேக்குறாரு. நான் தான் தெரியாம காலைல சவுகார்பேட்டை இது அதுன்னு போயிட்டு மண்டை சூட்ல சொல்லிட்டேன், உண்மையிலேயே உங்க கப்புள்ஸ் தான் இல்ல, இவங்க காதலிக்கவும் இல்லைன்ற மாதிரி அந்த ஊருக்காரங்க கிட்ட மன்னிப்பு கேட்க அப்பதான் அந்த ஊருக்காரங்களும் அமைதியாகிறாங்க. ஆனாலுமே இந்த ஒரு விஷயத்துல இருந்து நம்ம ஹீரோயினுக்கு அந்த வடக்கு நண்பரை பிடிக்க ஆரம்பிக்குதுங்க. அந்த சாமியார் சொன்னபடி அவங்களும் கொஞ்சம் கொஞ்சமா நமக்கான ஆண் வடக்குல இருந்துதான் வந்திருக்கான் போல இருக்குன்னு சொல்லிட்டு அவனை காதலிக்கலாமான்ற மாதிரி யோசிக்கிறாங்க. அப்பதான் நம்ம ஹீரோயினுக்கு அக்கா இருப்பாங்கல்ல, அவங்களும் வந்து என்னோட புருஷனை பாரு, எப்ப பார்த்தாலும் குடிச்சிட்டு எனக்கு ரோதனையா கொடுக்குறான், ஆனா காலையில அவன் தான் போய் உழைக்கிறான், ஆம்பளை இல்லாமையும் வாழ முடியாது, ஆம்பளை கூடயும் வாழ முடியாது, ஆக மொத்தம் பொண்ணா பிறந்தா அட்ஜஸ்ட் பண்ணி தான் வாழணும், சோ அப்படி வாழ பழகுன்ற மாதிரி சொல்ல அந்த வடக்கு நண்பரை காதலிக்க ஆரம்பிக்கிறாங்க. இப்ப இவங்க காதலிக்கிறது மறுபடியும் அந்த ஊருக்குள்ள தெரியுதுங்க. முக்கியமா அங்க கலாட்டா பண்ண பசங்களுக்கு தெரியுது. அவனுங்க வேணுமுன்னே இந்த வடக்கு நண்பருடைய பானிபூரி கடையெல்லாம் அடிச்சு உடைக்க அதுல இந்த வடக்கு நண்பரும் ரொம்ப பயப்படுறாரு. இதுக்கு மேல இந்த ஊருக்குள்ள தொழில் பண்ணலாமா வேணாமான்ற அளவுக்கு யோசிக்கிறாரு. நம்ம ஹீரோயின் கிட்டையும் அவங்க அக்கா கிட்டையும் சொல்லி நான் திரும்பி எங்க ஊருக்கே போக போறேன், இங்க நிம்மதியாவே இருக்க விட மாட்டாங்கன்ற மாதிரி அவரு அங்க வந்து அழுக. ஆனா ஹீரோயின் மேல இருக்கிற காதல் அவருக்கு ஒரு தைரியத்தை கொடுக்குதுங்க. அவரு ஊர்ல இருந்து அவரோட கசின்னு சொல்லிட்டு ஒரு பொண்ணு வராங்க. அவங்களோட பேரு ஜமுனா. சோ அப்படி அந்த ஜமுனா கூட இந்த வடக்கு நண்பரும் சேர்ந்து அந்த கடையை மெயின்டைன் பண்ண ஆரம்பிக்கிறாரு. இதையும் நம்ம ஹீரோயின் எல்லாருமே கவனிச்சுக்கிட்டு இருக்காங்க. இப்பதாங்க இந்த படத்துல ஒரு அல்டிமேட்டான ட்விஸ்ட் வருது. ஒரு நாள் காலையில எழுந்து பார்த்தா இந்த வடக்கு நண்பரை காணுங்க. என்னடா இது காணாம போயிட்டாருன்னு சொல்லிட்டு அந்த வீதி முழுக்க தேடுறாங்க, பக்கத்து ஸ்ட்ரீட்ல தேடுறாங்க, இங்க அங்க சொல்லி எல்லா இடத்துலயும் தேடுறாங்க, ஆளை காணோம். என்னடா மேட்டர்னு பார்த்தா அவர் கூட ஒரு கசின் இருக்காங்க பாத்தீங்களா, அவங்க இப்போ ஒரு ஹாஸ்பிட்டல்ல சேர்க்கப்பட்டிருக்காங்க. இப்போ நம்ம ஹீரோயினும் அவங்க அக்காவும் அடிச்சு புடிச்சு ஓட அக்காவும் உள்ள போயிட்டு என்னாச்சுன்னு கேட்க டாக்டர் பார்த்துட்டு இவங்க பிரெக்னண்டா இருக்காங்கன்ற மாதிரி சொல்றாங்க. இப்ப அந்த பிரெக்னன்சியும் அந்த இடத்துல ஹீரோயினுக்கு என்ன நடந்ததோ அதே மாதிரியான ஒரு விஷயத்த பண்றாங்க. இதுக்கு யாருப்பா காரணம்ன்ற மாதிரி அந்த வடக்கு தேசத்துல இருந்து வந்த அந்த ஜமுனா கிட்ட கேட்க என்னோட கசினு கசினுன்னு சொல்லி இந்த பானிபூரி கடை வச்சிருந்தானே அந்த வடக்கு நண்பன், அவனோட வேலைதான்ற மாதிரி சொல்ல இங்க நம்ம ஹீரோயினுக்கு தூக்கி வாரி போடுதுங்க. ஏன்னா அவங்க கொஞ்சம் கொஞ்சமா நம்மளுக்காக வந்திருக்க வடக்கு ஹஸ்பண்டே இவன் தான் சொல்லி காதலிக்க ஆரம்பிச்சிருப்பாங்க. இப்போ அவனே இப்படி பண்ணிட்டானே, முதல்ல நம்ம காதலிச்சவனும் இவனுக்கும் என்ன டிஃபரன்ஸ்ன்ற அளவுக்கு அவங்க யோசிக்கிறாங்க. ஆக மொத்தத்துல அவங்களுக்கு ஒரு விஷயம் புரியுதுங்க. முதல்ல இவங்க காதலிச்ச பையன் தமிழ் பையன், இந்த பையன் வடக்கு பையன். ஏமாத்தணும்னு நினைக்கிற ஆண்கள் அவங்களுக்கு மொழி முக்கியம் இல்லை, எந்த மொழி பேசினாலும் அவங்க ஏமாத்தணும்னு நினைச்சா ஏமாத்திட்டு போயிடுவாங்கன்ற மாதிரி புரிஞ்சுக்கிறாங்க. இப்ப அந்த இடத்துல அந்த வடக்கு நண்பனால ஏமாற்றப்பட்ட அந்த பொண்ணுக்கு ஆதரவாகவும் இருக்காங்க. இப்போ காலங்கள் ஓடுதுங்க. அந்த வடக்கு நண்பனும் காணாம போனதுக்கு அப்புறம் நம்ம ஹீரோயின் தனிமையிலேயே இருக்கிறதுனால அவங்க வீட்டுல ஒரு கல்யாணம் பண்ணி வைக்கலான்ற மாதிரி முடிவு பண்றாங்க. அவங்களும் வேண்டா வெறுப்பா அதுக்கும் ஒத்துக்க அப்படி அவங்க சமூகத்திலேயே சேர்ந்த ஒரு படிச்ச மாப்பிள்ளைக்கு பாக்குறதுக்கே அவ்வளவு டீசெண்டா இருக்காருங்க. சோ ஒரு ஜென்டில் மேனுக்கு நம்ம ஹீரோயினுக்கு கல்யாணமும் பண்ணி கொடுக்குறாங்க. அப்படி நம்ம ஹீரோயினும் முதலிரவு அறைக்கு வர அப்படி நம்ம ஹீரோயினோட கணவரும் நம்ம ஹீரோயின் கிட்ட பேச ஆரம்பிக்கிறாரு. அப்பதான் ஹீரோயினுக்கு ஒரு ஞாபகம் வருதுங்க. இதுதாங்க நான் சொன்ன கிளைமேக்ஸ் ட்விஸ்ட். எப்பா உன் வாய்ஸை எங்கேயோ கேட்டிருக்கனே அப்படின்ற மாதிரி ஹீரோயின் சொல்ல, எங்க கேட்டிருப்ப இப்ப ஞாபகம் இருக்கான்ற மாதிரி அவரு சொல்ல, அப்போதாங்க தெரியுது ஓப்பனிங் சீன்ல ஒரு சாமியாரை காமிச்சிருப்பாரு பாத்தீங்களா, அந்த சாமியார் தான் இப்போ அவரோட வேஷத்தெல்லாம் கலைச்சி இதுக்கு மேல அந்த தொழில் பண்ணா போலீஸ்ல புடிபட்டுருவோன்னு சொல்லி இதுக்கப்புறமாச்சு பழக்கடையை வச்சு பொழைச்சிக்கலான்னு சொல்லி இப்போ இந்த நம்ம ஹீரோயினை கட்டிப்பாருங்க. பாத்தீங்களா, ஹீரோயின் லவ் பண்ண பையன் தான் அந்த மாதிரிலாம் இருந்தாங்கன்னா வீட்டுல பார்த்து அரேஞ்ச் மேரேஜ் பண்ணி ஒரே சமூகம் இது அதுன்னு சொல்லி கல்யாணம் பண்ணி வச்சாங்களே, அவர் எப்படி இருக்காருன்ட்டு. ஸோ ஒரு போலி சாமியாரை தான் கட்டி வச்சிருக்காங்க. ஆனா அந்த போலி சாமியாராவே இருந்தாலும் அது பாஸ்ட், இதுக்கு மேல நான் உன் கூட அப்படி இருக்க விரும்பல, இதுக்கப்புறம் நம்ம ரெண்டு பேரும் புதுசா ஒரு வாழ்க்கையை ஆரம்பிப்போம், ஒன்னா இருப்போம்னு சொல்லிட்டு அவரு காலில் விழுந்து நம்ம ஹீரோயின் கிட்ட மன்னிப்பு கேட்க, ஆனா ஹீரோயினுக்கு அவரை சுத்தமா பிடிக்கலைங்க. ஆனா அவருமே கடைசியா ஒரு வாய்ப்பு கேட்கிறாரு. கண்டிப்பா மக்களை ஏமாத்தி பொழைக்க மாட்டேன், ஒரு கடை வச்சு உன்னை காப்பாத்துவேன்ற மாதிரி சொல்ல, எப்படியோ மத்தவன் காலுக்கு கீழே இருக்கிறதுக்கு இந்த மாதிரி ஒருத்தனுக்கு இன்னொரு சான்ஸ் கொடுத்து பார்க்கலான்னு சொல்லி நம்ம ஹீரோயினும் அங்க சம்மதிக்கிறாங்க. இப்போ கொஞ்ச நாள்லயே நம்ம ஹீரோயினோட வாழ்க்கை நல்லா மாறுதுங்க. அப்படி நம்ம ஹீரோயின் கல்யாணம் பண்ணிக்கிட்டு அந்த சாமியாரும் இப்போ ஒரு பழக்கடைலாம் வச்சு ஸோ இவங்களும் கொஞ்சம் கொஞ்சமா ஒரு நல்ல கப்புள்ஸா மாறுறாங்க. அப்படி இவங்க ஒரு கடைக்கு சாப்பிட போறாங்க. அது யார் கடை தெரியுமா? அந்த வடக்கு நண்பர் இருக்காரு பார்த்தீங்களா, அவரோட கடை தாங்க. அவர் இப்போ வேற ஏதோ ஒரு செட்டு பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கிட்டு செட்டில் ஆயிட்டாரு போல. ஸோ அந்த இடத்துல பார்த்துட்டு நம்ம ஹீரோயினும் என்னதான் ஆனாலும் இப்போ கல்யாணம்லாம் பண்ணிக்கிட்டு சந்தோஷமா மாறி இருப்பாங்க. அப்படி தன்னோட கணவரை கூப்பிட்டுக்கிட்டு அவங்களுடைய ஒரு சந்தோஷமான வாழ்க்கையை நோக்கி போறாங்க. ஸோ இப்படி பல ட்விஸ்ட்டுகளோட இந்த கதை முடிஞ்சிருக்கோங்க. ஸோ இந்த கதை எப்படி இருந்தது அப்படின்றத கீழே கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த படத்துடைய பேரு மாடர்ன் லவ் சென்னை. அண்ட் மேலும் இந்த மாதிரியான வீடியோஸை தொடர்ந்து பார்க்கறதுக்கு என் ஃபிலிம் பையை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you so much.